Lyca ப்ரொடக்ஷன்ஸுக்கும் நம்ம விஷாலுக்குமான பஞ்சாயத்து பல வருடங்களாக நம்ம பார்த்தது தான். அதாவது விஷாலுக்கு வந்து அவங்க வந்து இருபத்தி ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்தை வந்து கடனாக கொடுத்தாங்க. ஸோ அதற்கு பரிகாரமாக, அதாவது அதற்கு வந்து ஈடுகட்டுற விதமாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அமௌண்ட்டை அவர் திருப்பி தர வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய படங்களோட ரிலீஸ் உரிமையை நாங்கள் தான் வந்து வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் vishal அவர்கள் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழைக்காமல் தொடர்ந்து லைக்காவுக்கு ஒரு முரண்டு பிடிக்கும் விதமாக அவர் படங்களை அவரே தான் ரிலீஸ் பண்ணார், அல்லது வேறு நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு இருந்தார். இதை எதிர்த்து லைக்கா நிறுவனம் கோர்ட்டில் வந்து vishal மேலே வழக்கு தொடர்ந்தாங்க. பல நாட்களாக வந்து டிமிக்கி கொடுத்திருந்த vishal அவர்கள் இந்த தடவை நீதிபதி பி டி ஆஷா முன்பு விசாரணைக்கு நேர்லேயே ஆஜராயிட்டார். அப்போது vishal அவர்கள் என்ன சொன்னார்னா, எனக்கு இந்த ஒப்பந்தம் குறித்து வெத்து பேப்பரில் கையெழுத்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா. அதுக்கு வந்து எனக்கு சுத்தமாக உடன்பாடு மட்டும் கிடையாது, அப்படி ஒரு சம்பவம் நடந்ததே எனக்கு தெரியாது, இந்த ஒப்பந்தம் குறித்து எனக்கு எதுவும் தெரியாது, என்னிடம் வெத்து பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ குறுக்கிட்ட நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போட்ட கையெழுத்தை நீங்கள் எப்படிங்க மறக்க முடியும், மிகவும் புத்திசாலித்தனமாக பதில் சொல்கிறதா நினைக்கிறீங்களா, இது ஒன்றும் சினிமா ஷூட்டிங் இல்லை, கவனமாக பதில் அளிக்கணும் அப்படின்னு கண்டிச்சிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா vishal அவர்கள் நீதிபதி பேசும்போது குறுக்கிட்டு பாஸ் அப்படின்னு வழக்கம் போல் பேச ஆரம்பிச்சுக்காரு. உடனே கடுப்பான நீதிபதி குறுக்கிட்டு, இங்கே பாருங்க, இது மாதிரி இந்த பாஸு அப்படின்லாம் இங்கே நீதிமன்றத்தில் சொல்லக்கூடாது, யாரையும் கூப்பிடக்கூடாது, கேட்குற கேள்விகளுக்கு ஆமாம் இல்லை இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு சரியான பதிலை தான் நீங்கள் சொல்லணும்னு கண்டிப்பான முறையில் வந்து அட்வைஸ் பண்ணிக்காங்க. ஸோ இந்த விஷாலோட நடத்தை வந்து நீதிபதி அவர்கள் கண்டிப்பாக கண்டித்தது வந்து vishal ரசிகருக்கு வேதனையை கொடுத்துருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த குறுக்கு விசாரணை இன்னைக்கும் நீதிபதிக்கு முன்னால் விசாரணைக்கு வரும். இந்த தடவையும் vishal அவர்கள் நேரில் ஆஜராகணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த கேஸில் ஜெயிக்க போகிறது லைக்காவா இல்லை விஷாலா அப்படிங்கிறதையும் நாம் பொறுத்து வந்து பார்ப்போம்.